ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to P K R family. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நாங்க எங்க அம்மாவோட விட்டு வந்திருக்கிறோம். நீங்க யார்கிட்ட விட்டு வந்திருக்கீங்க? அம்மா. ஓகே, நாங்க வந்து நாங்க நேற்று இன்றைக்கு செவ்வாய்க்கிழமையுடைய நாங்க இன்றைக்கு அந்த நோய் எப்போ அந்த நோயார் கோயிலுக்கு வலிக்கிட்டோம் வலிக்கிட்டோம். ஓகே, என்ன பார்க்க போறீங்கன்னா டுடே என்னென்ன செய்ய போறோம்னு சொல்லி இந்த வீடியோல பார்க்க போறீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வாங்க.
ரெண்டு கோழியை நாங்கள் வந்ததுக்கு ரெண்டு கோழி வாங்கி சமைச்சிட்டு இன்றைக்கு வாங்கி விடுங்கன்னு சண்டை பிடிக்குது. என்ன மனுஷரோ தெரியல. ரைட், இன்றைக்கு வாகன டிரைவர் கஜனியக்காவா அவ தான் இப்போ ஓட போகிறா.
நான்
திறப்படுங்க, எடுங்க. ஏ வீடியோவை போடுறதுக்கு தான் எடுங்க.
என்னைய நம்பி யார் ஏற போறீங்க?
ரைட், வாங்க.
சஜி பாரியா?
ஓ சஜி வாரா.
சரி வாங்க.
ரைட்,
என்ன நம்பி யார் போறியா?
டிரைவரை பார்ப்போம்.
மண்டைக்குள்ள இல்ல மணி வந்து அடிச்சிட்டு சாரி தான் இன்றைக்கு வானோட நீ சுரேசனோட பைக்ல போண்டு.
என்னது அதான் நீ ஹெல்மெட் மாத்தியா? அங்கதான் ரித்திகா, ரித்திகா. அப்ப நான் தனியா போயிட்டு வரேன், நீங்க என்னதுக்கு வாரீங்க? ஆமா போயிட்டு வரேன்.
ஓ சரி பாய்.
ரைட்,
நான் வேலை போகிறேன்.
டிரைவிங் பண்ண போகிறா. நாங்கள் ஒரு அஞ்சு பத்து நாள் தான் இல்லை, ஆனால் மதிலெல்லாம் கட்டி புது கேட்டெல்லாம் போட்டிருக்காங்க. மதில் கட்டினா நல்லா தான் இருக்குது. முன்னுக்கு போக்கெல்லாம் போட்டு
நல்லா கொண்டு இறக்கி விட்டுருக்கு.
என்னண்டே
நல்லா கொண்டு இறக்கி விட்டுருக்கு.
டிரைவருக்கு எங்கால் டிரைவர் சீட் இருக்குன்னு தெரியாமல் அங்கால போகிறா. அடுத்து ஏசியெல்லாம் போட்ட பிறகு நாங்கள் போவோம். வா சஞ்சி. டிரைவர்
உனக்காக தான் நான் மண்டையில ஹெல்மெட்
அதைத்தான் நான் கேட்கணும். என்ன வேன்ல வர்றதுக்கு கேடிய இதென்ன ஹெல்மெட்
டிரைவர் வாகனத்தை எடுத்துட்டா. ரைட்,
பாதுகாப்புக்குத்தான்.
ஆ கியர் போட்டு தான் இருக்கா ஏற்கனவே. ஓகே, பாதுகாப்புக்கா? ஏ மச்சி.
மண்டே இது மாடி விட்டால் மண்டே
ஆ ரைட், அப்படின்னு யோசிக்காத, அவள் பழைய டிரைவர் தான் ஓடுவா.
பழைய டிரைவர்
அப்படித்தான் சொல்லி உன்னைய கூட்டிட்டு போகுது சஜி.
ரைட்,
எனக்கும் ஒரு ஹெல்மெட் தந்தீங்கன்னா நல்லதுதான்.
உங்களையானி பிள்ளைய அனுப்பிட்டேன் உனக்கு.
நான் அனுப்பல சஜி, அவனா போயிட்டு.
ரைட், ஓகே ஓகே ரெண்டு சைட்டும் பார்க்குறா, பார்த்துட்டு போடுறா.
சஜி சஜி லைசன்ஸ் எடுத்து வச்சிருக்கணும்னு சொல்லு சஜி.
ஆய்
ம் லைசன்ஸ் எடுத்து வச்சுருந்த எல்லாருமே லைசன்ஸ் வச்சுருக்காங்க.
லைசன்ஸ் எடுத்து
லைசன்ஸ் எடுத்து வச்சுருக்க எல்லாருமே ஓடுவாங்கன்னு இல்லை, லைசன்ஸ் இல்லாத ஆட்கள் ஓட மாட்டாங்கன்னு இல்லை. சுவேசன் இருந்தால் லைசன்ஸ் இல்லை, ஆனால் சுவேசன் ஓடுது. அந்த சந்தி நாலு சந்தியில் என்ன செய்யணும்?
லைசன்ஸ் கவர் சொல்லிட்டாங்க.
ஆ ஃபோன் அடிக்கணும், ஃபோன் அடிச்சு திருப்பணும் சார்.
ஆ ஃபோன் அடிச்சு ஆ ஆய்
ஆத்தா உங்களோட ரோட்டுகளை பாருங்க, டெவலப் ஆகி கொண்டு வருது.
ஆ ஃபோன் அடித்து சிக்னல் போட்டு திருப்பணும். பரவாயில்ல, ஓடுறாதான். சரி, பயமாக இருக்கா? பயமாக இருந்தால் என்னைய மாதிரி கண்ணை முடிக்கும்.
போயிருக்கேன் நான் கிளிநொச்சி மட்டும் ஓடி இருக்கிறேன். அப்போ நான் போயிருக்கிறேன், அதனால பயம் இல்லை, பயம் இல்லை, பயம் இல்லை.
ஆ ஏன்?
அது என்னோட என் அக்கா தானே.
ஆ உண்டை கண்ட பயம் இல்லை.
ஓ ஆ எதுவும் ஒருக்கா பார்த்த மாட்டா, கண் பார்த்தா கை செய்யணும்.
ஆ
ஓகே
ஓகே
ஹலோ.
போகிறான் பார்த்தீங்களா?
ரைட்.
ஓமா ஆமாம், கடையடிக்கு தான்.
ரிவேர்ஸ்லாம் போடுறா, பரவாயில்ல, நல்ல டிரைவர் தான். ரிவேர்ஸ்லாம் போட தெரிஞ்சு தானே இருக்கா அவக்கு. சா திருப்பிட்டா. ஓகே, பரவாயில்ல. நான் மெழுகுதிரி வாங்கிட்டு வரேன், அதுக்குள்ள அவள் பார்க் பண்ணிட்டு வரா. ரித்திகை விட்டுட்டு வந்துட்டான். ரித்திக் பிள்ளை தனியாக நிற்கிறேன். ரித்திக், ரித்திகையா, ரைட். கோயில் கும்பிட்டுட்டோம். பைக்கில் வந்தாங்க.
மனுஷனை தனியாக விட்டு வரையில, அது நான் பைக்கில் வரேன்.
ஆ
மனுஷனை தனியாக
ரைட், அப்போ ரித்திக் ஏற்றி விடு, ரித்திக் ஏற்றி விடு சஜி.
நாங்களே டிக்கெட்.
யார் வேன் ஓடுறது? அம்மா ஓடுவா வேன்? எப்படி ஓடுவா?
காலாலையும் கையாலையும் இருக்கு.
காலால் எங்கே என்ன எல்லாம் ஓடுறது? சொல்லுங்க, நாங்கள் சைட் கண்ணாடி எல்லாம் பார்த்து கவனமாக ஓட சொல்லி சொல்லுங்கய்யா.
ரித்திக், நீங்க சொல்லணும், அம்மாவுக்கு தெரியும் வேண்டே. தெரியும்.
ஆமாம் கூட தெரியுமா? ஆ சரி, ஓகே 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 ரைட்டா. அம்மா தெரியுமாண்டா? ஓகேயா?
ஓகேன்னு சொல்லிடுங்க.
ஓகே ராகுட்டி. அம்மா வெறும் ரோட்டுகளில் ஓடினவா சரியா? இப்போ டிராஃபிக் ரோட்டுக்குள்ளே ஓட வலிக்கிறா. பார்ப்போம் டவுனுக்குள்ளே எவ்வளோ இதாக போகிறான்னு பார்ப்போம் சரியா? போனெல்லாம் அடிச்சு சரி பார்ப்பேன்.
என்ன
ஓடுறானே.
வீடா சித்திரா கடைக்கு போறோம்.
ம்
எஸ் ரைட்.
பரவாயில்ல வந்துட்டா. சிக்னல்லாம் போட்டு உள்ள திருப்புறான். ஓகேயா?
இவர் என்னடாப்பா? பரவாயில்ல.
பரவாயில்ல, சைட்டெலாம் கொடுத்தா வர்றா. இது பிள்ளைங்க வாங்கினதால வருவாங்க.
ஓ நான் பார்த்தேனா
இப்படி பண்றேன்.
ஆ அங்கே காரில் அன்றைக்கி நல்லா அணைச்சி வெஞ்சாலும் எடுத்து. ஓகே, கொண்டு வந்து நிப்பாட்டிட்டா.
ம் ரைட்.
இப்போ எங்கே பார்க்குறீங்க?
சஜின கடைக்கு போயிட்டு புது வரவுகள் வந்தா போய் பார்த்துட்டு வர மாதிரி.
ரைட் ஓகே
ஓ பண்ணட்டா லேட்டாக இருந்தோனே.
ரைட் ஓகே.
வரவுகள் வந்திருக்கா சைதா?
இல்ல வந்து பாருங்க,
இது புது வரவா? இந்த ஷர்ட் எனக்கு பிடிச்சிருக்கு. ஆனால் இது என்ன சைஸ்?
சைஸ் உங்களுக்கு மூன்று சைஸில் வரும். உங்களுக்கு சிமோலா, எக்ஸ்எல்லா, மீடியமா பார்த்துடுங்க.
எக்ஸல். எக்ஸல் இருக்கா? இதில் என்ன சஜி பார்க்குறது?
மேலே பார்த்தா தெரியும். இந்த இது வந்து லார்ஜ் சைஸ்.
இதா லார்ஜ்.
இந்த
இங்கேயும் இருக்கு, அங்கேயும் இருக்கு.
இது வந்து மீடியம் சைஸ்.
ஓகே, இது லார்ஜ்.
ஆ சாரி,
அப்போ எக்ஸல் இல்லை. Hello
medium
medium. நான் சும்மா பாப்பா, நான் நீங்கள் எடுத்து கொடுக்குற அளவுக்கு இல்லாமல். என்னது இது? ஆ எக்ஸலா?
சைஸ் பார்த்துடுங்க.
ரைட், நான் எடுக்கல சஜி, நான் சும்மா கேட்டேன்.
அந்த நடிக்கிறீ
நான் நடிக்கல. புது வரவர்கள் சட்டையில் ஏதாவது வந்த மாதிரி.
சட்டைகள் வேற இல்லை, நாங்கள் இனித்தான்.
இதெல்லாம் ஷர்ட் அது நல்லா இருக்கு என்ன?
அதான் அடுத்த அண்ணன் இன்றைக்கு ஐஸ்கிரீம் வாங்கி தரேன்.
சுரேசன் தான் கூப்பிடுங்க.
ஐயோ மாறி மாறி சொல்லுங்க.
கிட்ட வா,
சேசன் தான் பண்ணி தரேன்னு சொன்னேன். சேசன் இல்லையா?
கிட்ட வா.
என்ன
இந்த கட்டக்கள் மட்டும் மனுஷிக்காரி வந்துருவாங்க.
இல்ல இல்ல, நான் சப்போர்ட்டுக்கு வரேன் சரி. நான் என்ன பேர்?
காவில ரியல் ஐஸ்கிரீமா?
என்ன பேர் உங்களுக்கு? என்ன பேர்?
ம் real cream house ice cream.
திலீப்பா.
ம் புதுப்பொலிவுடன் ரியல் ஆயிட்டா?
ஆ, சாலினி ஐஸ்கிரீமா?
அப்படியா?
உண்மையா சாமி
உண்மை ஆயிட்டா? ம்
தெரியும்.
ம் ரைட். ஆனால் உங்கள்கிட்ட கூடுதலாக ஐஸ்கிரீம் தான் இருக்குது. என்ன?
இல்லை, ஜூஸ் இருக்காங்களே,
ம் அதான் கூடுதலாக ஐஸ்கிரீம் தான் இருக்குது.
இந்த மேங்கோ மில்க் ஷேக் எல்லாமே.
ம்
வெனிலா மில்க் ஷேக் ரெண்டு.
அண்ணா எங்களுக்கு ரெண்டு வெனிலா மில்க் ஷேக் தாங்க.
உங்களுக்கு
பிரியாணிக்கு என்ன வேணும்?
உங்களுக்கு?
ஃப்ரூட் சலாட்டுக்கு என்ன ஐஸ்கிரீம் போடலாம்?
ஆ
மேல என்னது?
நீங்க கொஞ்சம் தள்ளி இருந்தீங்கன்னா நான் டப்புன்னு ரோல் சாப்பிடுவேன்.
நாங்கள் சின்ன கடை, அளவான கடை.
அப்புறம் பாப்பா இன்றைக்கு ட்ரை பண்ண வந்திருக்கிறோம்.
இன்றைய தான் இன்றைய தான் ஃபஸ்ட் டைம் லைவ் ட்ரை பண்ண போகிறோம்.
நல்லா இருக்கு.
நீங்களும் ஃபர்ஸ்ட் டைமா?
யா, இது இப்போ
ம்
ஆ
இடையில ஓப்பன் பண்ணீங்க என்ன? நாலாம். சரி சரி
ம் ம்
இந்த மாதம் நாலாந்தேதி தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க.
சரி சரியோ.
ரோல்ஸ் எல்லாம் ஓகேவா இருக்கா?
ம்
சா லைட்டெல்லாம் போட்டு விட்ருக்கிறான்னு
ஓமோ, சரியப்பா, சரி, ஓகே.
அப்படி தான் இருக்குது.
நல்லா இருக்கா?
சரி, என்ன ஆர்டர் பண்ணீங்க? ஓகே, எனக்கு என்ன ஐஸ்கிரீம்? மற்றது ஐஸ்கிரீமே போய் ஏற்றணும்.
வெளியில
பன்னெண்டே கால் நேற்று வந்ததில் ஜூஸை குடிச்சிட்டு போகலாம்.
ஆ
ஐஸ்கிரீம் பன்னெண்டே கால் ஆர்டர் வாரத்துக்குள்ளே போய் ஏற்றிக்கலாம்.
கடிங்க, கடிச்சிடுங்க.
சாப்பிடுங்க.
ஸ்டைல சொல்லுங்க, எப்படி இருக்கீங்க? இது உண்மையாவா? ஆ என்னது இதுக்கு பேர் என்னது?
ம்
என்னது சொல்லுங்க, இதுக்கு என்ன பேருன்னு சொல்லுங்க. வடிவா சொல்லுங்க, என்ன பேரு இதுக்கு? என்ன பேர்? வடிவா சொல்லுங்க. ரோலா. இது எங்க இருக்கு? வெள்ளம் சோ சாப்பிடுங்க.
சு ஆஸ்மி பள்ளிக்கூடம் இருந்து வந்துட்டால் ஆரையாது
ஆ ஆ என்னன்னு கூப்பிடுங்க, என்னன்னு கூப்பிடுங்க, இல்ல என்னன்னு கூப்பிடுங்க?
ஆ
அச்சு
ஜூஸ் குடிக்கிற டைமுக்கு வந்துட்டு ஆட்டோ சு ஹிந்தி ஆர்டர் போட்டாங்கன்னா அவங்களுக்கு தான் முதல் கிடச்சிருக்கு. பாப்பா அஸ்மியில் மார்க்ஸை பாப்பா கொண்டா.
சொல்லுங்க.
ராஜி அஸ்மியில் மார்க்ஸை பாப்பா கொண்டா கொண்டா பார்ப்போம் பார்ப்போம்.
கொஞ்சம் நான் பார்த்துட்டு தரேன்.
நான் பார்த்துட்டு
ரைட், ஓகே. நாங்கள் இப்போ அந்தோனியார் கோயிலுக்கு போயிட்டு ஜூஸ் கடைக்கு போயிட்டு அப்படியே அஸ்மிதாவையும் ஏற்றிட்டோம் வாகனத்தில். சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடிட்டா. பாப்போம், வீட்டை இன்னும் சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லை. வேணா இப்போ தான் சந்தியாவில் திரும்புகிறோம். வீட்டை போனப்புறம் தான் சக்ஸஸ்ஃபுல்லுன்றது தெரியும். ரைட், பாப்போம்.
விளையாடுவேன்.
ஓகே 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 நீட்டா ஓகே டிரைவர் ஓகே தான். வீட்டை போய் திருப்பின அப்புறம் தான் சக்ஸஸ்ஃபுல்லுன்றது தெரியும். என்ன மாதிரி இருந்தால் நாங்கள் அங்கே போயிட்டு சொல்கிறோம்.
ஆனால் உள்ளுக்க விட இயலாது.
வா ஓடுற டிரைவிங் எப்படி இருக்கு, என்ன மாதிரி என்ன மாதிரின்றதை நீங்கள் கொமெண்டில் சொல்லுங்கள்.
கமெண்ட்ஸில் சொல்லுங்க.
அடுத்த முறை எப்படி என்ன எப்படி வாகனத்தை எடுக்கிறதுக்கு முன்னுக்கு என்னென்ன செய்யணும், எப்படி செய்யணும், என்னென்ன வாகனத்தை எடுக்கணும்ன்றதை அவள் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் உங்களுக்கு போடுவா.
ஆ, அதெல்லாம் நாங்கள் சொல்கிறோம். ம்
வெயிட் சி
ரைட், பரவாயில்ல. ரைட், ஓகே, சக்ஸஸ்ஃபுல்லாக வீட்டையும் வந்துட்டோம் டிரைவிங் செய்துட்டு. இப்போ என்ன செய்ய போகிறோம்னா, இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம பிகேஆர் ஃபேமிலிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி வீடியோ சந்திக்கும் நாங்கள் பிகேஆர் ஃபேமிலி. பாய் பாய் சொல்லல.
ஆஸ்மி பெரியம்மா டிரைவிங் எப்படி இருந்துச்சு? உண்மையாவா?
ரித்திக், அம்மாவோட டிரைவிங் எப்படி இருந்தது? உண்மையாவா? நம்பி வருவீங்களா அம்மாவோட? ஆ, நீங்க யாஸ்மியோட வாங்க. ஓகே,
ரைட், ஓகே. இந்த வீடியோவை நாங்கள் முடிச்சு கொள்கிறோம்.
முடிச்சுக்கொள்ளும். பாய்.
பாய்.